Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 3 மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா 2 மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 8th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 34,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து 24 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 38 மாவட்ட வரையும் அந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பாருங்கள், உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தெரியும், நீலகிரி மாவட்டத்துக்கு கொடுத்துருந்தாங்க, தஞ்சாவூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டத்துக்குலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு 2 டேஸ் முன்னாடி கூட நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு திரும்பவுமே வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா சேலம் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 23 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா வந்து பாருங்கள், கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள், சேலம் மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் இடத்துல எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பெயர், அதுக்கப்புறம் உங்களோட பெயர்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, ஸோ பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இதில் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து உங்களோட சைன் பண்ணி செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு இணைச்சிக்கோங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கக்கூடாது. ஸோ நேர்காணல் போது தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், பழைய நாட்டாமை கட்டிட வளாகம், சேலம் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நேரில் இல்லைனா வந்து விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 23 ஆகஸ்ட் தான் வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அதாவது மல்டிபர்பஸ் ஒர்க்கர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா 16 வேகன்சி இருக்குது. 8th நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். தமிழ் வந்து எழுத படிக்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ரேடியோகிராஃபர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பிஎஸ்சியில் வந்து நீங்கள் ரேடியோகிராஃபி வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 10,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 23 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 3 மந்த்ஸ் வந்து நீங்கள் ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 11,200 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு எம்எஸ் ஆஃபீஸ் பற்றி உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். 12,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 45 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள், பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 ரூபாய் சேலரி. ஸோ இதுக்கு 23 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா எம்ஏ சோசியல் ஒர்க் நீங்கள் ரிலேட்டடாக முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க் இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் சேலரி, 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு இதில் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இது நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேமில் இருந்து உங்களோட நேம், அட்ரஸ் இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து ஸோ 24 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலம் மாவட்டத்துக்கு வந்து 23 ஆகஸ்ட்டு. ஸோ இந்த கரூர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா 24 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 300 ரூபாய் பர் டேக்கு சேலரி வந்து இருக்கும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், அப்ளை பண்ணிக்கலாம். 59 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் 750 ரூபா சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் ஃபார்மசி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் இன்டெகிரேட்டட் ஃபார்மசி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபார்மசிலேயே வந்து பாருங்கள் ஹோமியோபதி கேட்டகரிக்கெலாம் நீங்கள் 750 ரூபா சேலரி இருக்கும் பர் டேக்கு. இதுக்கும் நீங்கள் டிப்ளமோவில் ஃபார்மசி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ஹோமியோபதி, இல்லைனா டிப்ளமோவில் வந்து பாருங்கள் இன்டெகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து medicine and bachelor of surgery வந்து நீங்கள் பண்ணியிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 40 வயசு வரைக்கும் எலிஜிபிள். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் 34,000 ரூபாய் சேலரி வந்து இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பிஏஎம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து வேரியாகவும் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் வந்து சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா 2 மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம், தருமபுரி, நீலகிரி இந்த மாதிரி மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா திரும்பவுமே வந்து உங்களுக்கு 2 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டம் உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.